வீட்டின் கழிவு நீர் தேக்க தொட்டியை இறங்கி சுத்தப்படுத்திய போது விஷவாயு தாக்கி 3 நபர்கள் மயக்கமடைந்துள்ளனர். அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புழல் காவாங்கரை சங்கீதா நகர் 2வது தெருவில் வீட்டின் கழிவுநீர் தேக்க தொட்டியில் இறங்கி சுத்தம் செய்ய முயன்ற போது 3 வடமாநில தொழிலாளர்கள் மயக்கமடைந்தனர். கிருஷ்ணவேணி என்பவரது வீட்டில் மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த இனமுல் ஹக், ஜீவல் ஷேக், பிஷு ஷேக் ஆகிய 3 நபர்கள் கழிவு நீர் தேக்க கிணற்றில் இறங்கி சுத்தம் செய்யும் போது மயக்கமடைந்துள்ளனர். அக்கம் பக்கத்தினர் 108 ஆம்புலன்ஸ்க்கு கால் செய்து மயக்கமடைந்த மூவரையும் மீட்டு ஸ்டாலினி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மயக்க நிலையில் உள்ள மூவருக்கும் ஸ்டாலினி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. புழல் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.